ஒரு நாலு ஜோடி ஏர் மாடு வந்துருங்க. இங்கே ஒரு ஜோடி நிற்கிது, அது ஒரு ஜோடி. இங்கே ஒரு ஜோடி நிற்கிது. மய ஃபுல்லாக செவலை கலரு, செவலை கலர் செவலைங்க அது. இந்த பக்கம் ஒரு இது ஃபஸ்ட்லேயே பார்த்தோம்ல அந்த ஜோடி இது. இங்கே வர ஜோடி, இங்கே ஒரு ஜோடி, ஜோடி போட்டாங்க. சிங்கிளாக அந்த மாதிரி ஜோடி போட்டாச்சு. கிடாரிங்க அது நல்லா செம்மையாகவே இருக்குது. அந்த பக்கம் ஒரு ரெண்டு ஜோடி இருக்குது, அப்படியே போயிட்டு பார்ப்போம். இங்கே தான் இது ஒரு மூணு ஜோடி நிற்கிதுங்க. அந்த பக்கம் லைனாக ஒரு மூணு ஜோடி இப்போ தான் கொண்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஜோடி தான் வந்திருந்தது, இப்போ தான் ஒரு மூணு ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பல்ல வைக்காத கண்ணுங்க தாங்க, காளை கன்று ஜோடிங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கே இந்த ஏர் மாடெல்லாம் சுற்றி தாங்க நிறைய பேர் நிற்கிறாங்க. நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க வாங்குறதுக்கு. விவசாயிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் மாடுங்க வந்து வாங்குறது எதிர்பார்க்குறாங்க. வச்சுச்சா சாராகணா சாமி. அதான் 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 அதான்.
இதெல்லாம் இல்லை, இது வேணும்னா அது மேலே ஏறும்.
இந்தாங்க இது ஒரு ஜோடி வச்சுச்சுங்க ஒரு ஆளை.
மாட்டினாடா மச்சான், மச்சான் நம்ம பின்னாடி போற பழக்கம் இல்லை மச்சான்.
உத சரியான உதைங்க. இதுதான் வதியுது, அது கூட வதியில, இதுதான் வதியுது. பின்னாடி உஷாரா நிற்கணும்.
முன்னாடி கொத்தனா கூட தப்பிச்சுக்கலாம், பின்னாடி
மசாலா தான் அப்புறம். இது செவலை.
போட்டு இரு, அங்கே இருக்கிற அப்புறம் அப்புறம் வெளில மானாண்ட இன்னைக்கு தான் புடிச்சு போய்க்கிறேன் கேளு.
ஏறாலும் ஓட்டி திருப்பி இருங்க.
எல்லாம் அருமையாக ஓட்டி போனா அவனுக்கு போய் நாங்கள் தப்பு இருக்குமா?
வாயா
ஏரில் வந்து ஓட்டியிருக்காங்க.
இப்படி நாளைக்கு வாயா வாயா. வாங்க ஐயா. இப்படி மாடு ஒப்புதா? சரி, நூறுரூபா திருக்குடியா காத்தால லட்சணமா ம் ஆண்ணா விடலாம்.
நூறுரூபா இல்லை, இந்த நூறுரூவா.
திருப்பதி இது கொஞ்சம் நியாயமா சொல்லு, மானா சொல்லு, பொறுப்பாக சொல்லு பார்க்கலாம். டேய் சொல்லியே கொஞ்சம் அவசரப்பட அவருக்கு மாடு வாங்கணும் சொல்லு.
இது ஒரு ஜோடிங்க. இது வந்து சிகில் போட ரெண்டுமே பல்லு வைக்காத கன்றுங்க தாங்க, ஏர் கன்றுங்க.
மாடு கேளியா? ஏ சொல்லியா? நீ எவ்வளோ சொல்லு, மான சொல்லு. நீ சொன்ன முன்ன முன்ன பண்ணலாம். மானா சொல்லு, சொல்லு. ஆ
எவ்வளோ வச்சு கேளு, நீ கேட்டேன் சரி, எவ்வளோ வச்சுக்க?
சொல்லியா? ஆ விஷயமா கொஞ்சம் சொல்றியா?
ஆ எவ்வளோ வச்சு கேள. ஆ ஆ கேளு, அதுக்கு போய் நான் இல்லை ஆகாது, இல்லைண்ணா ஆகாது, சொன்னால் கேட்காது.
நானா சொன்னேன். ஆ மான உடியா சொன்ன கேளியா? நான் என்ன சொல்கிறேன்னா சீட்டம் சொல்கிறேன் உடியா. ஆ வா திருப்பதி வாயா. குடியா அண்ணனுக்கு எல்லாருக்கும் குடி சந்தோஷமா சொல்லிட்டு வாயா.
சரி கேட்டேனே சரி கேளு.
வாயா வா கணுங்க.
இருமா
ஆ வச்சா ஆ ஐம்பத்தி ஏழு சொல்லிக்குது. ஒரு அறுபத்தி ஏழு சொன்னாடி. நான் அதை விட்டு சொல்லுங்க நம்ம அப்படி தான் சொல்லுவோம். ம் போன ஏறு ஓட்டி ஓடி அண்ணன்.
ஏறெல்லாம் ஓட்டிட்டு இது போனான்னு தான் சொல்கிறேன். அதுக்கு மேல்பட்டு ஓட்டலன்னா நான் என்ன பண்ண போகிறேன்?
ஆ புடி கையில புடி, மின்ன புடி மானா புடி சொல்லிட்டு முடியா.
எவ்வளோ சொல்லிட்டேன் எவ்வளோ எவ்வளோ நீ விலைய கேளண்ணா.
இது கையில வாங்க. ஆனா சொல்லிக்குதுண்ணா சொல்லுன்னு.
எவ்வளோ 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 வச்சுக்க நீ கேட்டேன் சரி கேளண்ணா, நீ கேட்டேன் சரி.
சரி நான் சொல்லுன்னு. நான் என்ன சொன்னேன்னா கீட்டு கீட்டு சொல்லி சரி சேர்த்துல போயா மான ஓடிண்ணா மான திருப்பதியா?
ஆ இல்லைண்ணா ஆகாது, இல்லைண்ணா அதெல்லாம் நான் இல்லைம்மா தொலைவாக்குது வியாபாரம் என்ன, இல்லைம்மா தொலைவாக்குது வியாபாரம் என்ன, தொலைவாக்குது வியாபாரம்.
ஆ சொன்ன கேளியா?
இந்த பரம் கிடையாது, அந்த பரம் விசிறிக்க மாட்டேன்.
ஆ
பரம் வாங்கணும். மாட்டில் என்னடா குறை நேரம் இருந்தால் கூட எனக்கு கேளு.
சரி குடு மான குடு.
எவ்வளோ சொல்லிட்டேன் சார், எவ்வளோ எவ்வளோ சொல்லிட்டேன் சரி, எவ்வளோண்ணா எவ்வளோ?
சரி நான் பப்ளிக்கு சொல்ல முடி மான விடு. ஆ சரி வாசிக்கமே விடுண்ணா மான விடுண்ணா.
இல்லைண்ணா ஆகாதுமாண்ணா, இல்லைண்ணா ஆகாது, மாச்சி கம்மி கொடுக்க மாட்டேன்.
அண்ணா மான விடுண்ணா.
இல்லைண்ணா ஆகாது, இல்லை ஆகாது,
நான் திருப்பதியா அந்த குடி அந்த ஆளுக்கு நம்மளை நம்பி வேண்டாம். ஆள் வாங்கி கூட்டுன்னு தர்றேன்.
தப்பு இல்லை. இப்போ வந்து இந்த கேட்குற எவ்வளோ சொல்லிட்டேன் சார், எவ்வளோ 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 சொல்லிட்டேன், எவ்வளோண்ணா நீ சொல்லிட்டேன் சார், எவ்வளோ?
சொன்ன கேளியா? சரி குடி லாபம் குடிப்பா. ஆ சொல்கிறேன் குடியா குடி சொல்கிறேன் போயா.
இல்லைண்ணா ஆகாதும்மா, வாங்கலை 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 எவ்வளோ சொல்லிட்டேன் சார், எவ்வளோ?
ஆ சரி மான குடியா விடு கணையா.
இல்லைண்ணா நான் வாங்கலை, வாங்கி நான் உனக்கு கொடுத்துரு, உனக்கு மரியாதை இல்லை எனக்கு சொல்கிறேன். மாட்டில் எந்த குறை நேரம் இருந்தால் தொழில் செய்யலாம் கூட எனக்கு கேள்வி நான் ஏற்றுக்கிறேன்.
சரி நான் ஏத்து நாயா அந்த நாயா புடி வாடா குடி அவர்கிட்ட குடியா மான குடியா குடிய சொல்கிறேன்.
ரைட், எவ்வளோ சொல்லிட்டேன் சார், எவ்வளோ சொல்லிட்டேன் சார், எவ்வளோண்ணா?
உனக்கு ஒப்பனை மாடு குடியா.
இல்லைண்ணா மாண்ணா ஆகாது, தப்பு தப்பு
ஆ குடியா எப்படியா வாடா.
இல்லைண்ணா ஆகாது. அண்ணா கொஞ்சம் இந்த மாடு விலை ஜாஸ்தி, கொஞ்சம் கலந்து கொலை பண்ணா கொஞ்சம் ஜாஸ்தி, ஆ ஜாஸ்தி தானே கோச்சு என் மேலே கோச்சு புண்ணு இல்லை இல்லை இருக்குன்னு சொல்கிறேன்.
நான் கோச்சுனா புண்ணிங்க சொல்லு.
ஆ விலையை நியாயமாக கேட்டு பிடிச்சிக்கண்ணா.
குடிய ஓட்டி பாரு முடியா.
ஓட்டி என்ன ஓட்டு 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 போ, ஓட்டி பார்த்துனா போ போ விளையாட்டுனா போ ராமலிங்கண்ணா போண்ணா.
ஏ வாயா ஏ வாயா வா ஓட்டு.
எந்த குறை நேரம் வராது போனா. ஆ எப்படா
ஓட்டி பாகத்துக்கு பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. செவலா ரேட்டு பேசியிருக்காங்க. ஹலோ, ஓரமாக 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 போங்க, உதைக்குது அது. உதையெல்லாம் வந்துச்சுன்னா சரியான உதையாக உதைக்குது அது. சரியான உதயம் அது. சரவணா, என்ன மாடு வாங்க வந்தியா? ஆ ஓகே, சரி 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 சரி.
என்ன ரேட் வருதுன்னு பார்க்கலாம்.
அந்த ஆளு அப்பாய் குடியா
ஆனா நானும் அப்பா தான், நீ என்ன என்னைய தான் பேசுற தவிர அவர்கிட்ட ஏதாவது மாட்டு வர மாட்டேன் நீ சொல்லி பார்க்கலாம். நீ விட்டுனா வேற மாதிரி வேற மாதிரி மாடு வாங்கிட்டு வா. கொஞ்ச நேரம் என்ன ஆ நீ ஒரு ரெண்டு நிமிஷம் நீ அண்ணா போ, மாடு வேற மாதிரி விற்கிறா. ஆ நீ நீ கொடுக்குற ரேட்டு தான்.
ஏ குடியா, சரி குடியா குடியா.
எவ்வளோ சொல்லிட்டேன் சரி, எவ்வளோ எவ்வளோ
சரி
எவ்வளோ சொல்லிக்கிறாரு?
எவ்வளோ எவ்வளோ சித்தா சொல்லு.
ஆ ஏன் சித்தா சொல்லிடுச்சியா? சரி குடியா, வாங்க சேர்த்து குடியா,
மேலே மேலே சொல்லி விடணா, மேலே சேர்த்து சொல்லு.
ஆ இந்த மாட்டை மட்டும் என்னைக்குமே
மான குடியா குடியா குடியா
எவ்வளோ சொல்லுங்க?
வா திரும்பி வா, ஏ வாயா
திருப்பிடியா பாப்பா,
குடியா கவுத்தா குடியா, லாபம் குடியா.
ஏன் மேலே சொல்லி விடணா,
ஆ குடியா, நான் சொல்லிட்டு குடியா,
இல்ல நான் வாங்கல.
மேலே சொல்லுவேப்பா.
ஏன் சொல்லிக்க குடியா, குடியா குடியா.
எவ்வளோ சொல்லிட்டு எவ்வளோண்ணா நீ சொல்லிட்டேன் சார், எவ்வளோ எவ்வளோ எவ்வளோண்ணா?
ஆ சொல்லிக்கிறியா? ஏன் வாய்த்த மேலே சொல்ல போடியா, மான குடியா.
இல்லைண்ணா வாய்தாக்காக இல்லைண்ணா வாங்க ஜாஸ்தி வேணாம்.
சரி குடியா கவுத்த குடியா, அந்த நீ நீ குடியா.
எவ்வளோன்னு சொன்னா தானே என்ன வியாபாரம் நான் எப்படி கொடுக்குறதா?
ஏய் குடியா சொல்றேன், ஏ குடியா.
விலை சொன்னா நான் எவ்வளோ எவ்வளோ சொல்லிட்டேன் சரி, எவ்வளோ நீ கேட்டா சரி கொடு. நான் அவருக்கு மாடு கொடுக்கணும், திரும்ப நான் மாடு போனோம், அவருக்கு கொத்தான போனா நீ விலை கேட்கலண்ணா.
ஆ திருப்பி
நீ கேட்டதுல வியாபாரம் தள்ளி தள்ளி மாடு கேட்டதா எப்படி நான் மாட்டு வியாபாரம் பண்ணுறது? ஒரு நூறுனா வரணும், ஒரு ஐநூறுனா வரணும். எவ்வளோ சொல்லிட்டேன் சரி.
சரி போனா முடியா குடிடா குடிடா.
இப்போ அவர்கிட்ட கலந்த வியாபாரத்தில்.
ஆ சரி போ போ குடிடா போடா அடா என்ன சொல்லிட்டு பப்ளிக்கான்னு சொல்லிச்சு போனா.
ஆ அப்படி போய் கட்டு.
போ கட்டுன்னு போனா அறுபத்தி ரெண்டாயிரம் போனா.
பொம்பளைங்கெல்லாம் பிடிச்சிக்கிறாங்க இப்போ கேற மாதிரி ஏறல.
இதான் திரும்பி அட்வான்ஸ்
வை வை, நீ வை, நீயே வச்சுக்க போ.
அறுபத்தி ரெண்டுக்கு முடிஞ்சிருங்க.
அப்படி போனா
ஆளுக்கு ஒன்று பிடிச்சுன்னு பார்க்கல.
பல் வைக்கல தானா?
பல் வச்சிருக்க வச்சிருக்க.
அந்த வயலில் கட்டி நான் போயிட்டேன்.
பல் வைக்கலிங்க, முடிஞ்சிச்சுங்க.
அப்படி போய் ஏறு ஓட்டி
இல்லை சில ஏரெல்லாம் வந்து ஓட்டுதாங்க அது.
சொல்லி கேளு, அங்கேயே போய் கட்டி நான் சொல்றேன் போய் ஏறு ஓட்டி மாடு ஓப்பனே திருப்பி குடியா. நான் கட்டியா பார்த்துடலாம்.
ஜம்மனை அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கு வந்து முடிஞ்சிருக்கு.
நடுவில் கட்டியா வண்டி ஆத்தாக்கிட்டு கட்டியா.
பல் வைக்காத ஏற்காலைகள்.